நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி ஒரு கோரிக்கை மனுவை வந்து நம்ம வந்து அதிகாரிகளுக்கு அனுப்பும்போது அந்த அரி அதிகாரிகள் அந்த மனுவை எப்படி விசாரணை செய்வார்கள், அதாவது அந்த அதிகாரிகள் என்னென்ன நடைமுறையில் விசாரணை செய்வார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நில உடைமை மேம்பாட்டு திட்டம் அந்த பணிகளின் போது, அந்த திட்ட பணிகளின் போது பதிவுகள் செய்யப்பட்ட பதிவுகளில் ஏதாவது தவறுகள் இருந்தது அப்படின்னா, எந்த நபர் வந்து அந்த நிலத்தோட சட்டப்பூர்வமான உரிமையாளராக இருந்தாரோ அவர் பேரில் மட்டுமே அந்த அதிகாரிகள் வந்து விசாரணை செஞ்சு இது வந்து அந்த திட்டப்பணிகளின் போது ஏற்பட்ட, அதாவது பதிவின் போது ஏற்பட்ட தவறு அப்படின்னு அவர் வந்து ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா, அந்த டயத்தில் அவர் வந்து யார் வந்து சட்டப்பூர்வமான உரிமையாளராக இருந்தாரோ அவர் பேரில் பதிவு திருத்தம் செய்யப்பட வேண்டும். அதே போல் சில சூழ்நிலைகளில் இது சம்பந்தமான வழக்கு வழக்கு வந்து அதாவது நில உடைமை பட்ட பட்டா மேம்பாட்டு திட்ட பதிவு தவறுகள், இதில் வந்து சில தவறுகள் இருக்குது அப்படின்னா அந்த டயத்தில் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் இருக்குது அப்படின்னு அதிகாரிகளுக்கு தெரிய வந்தது அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து உரிமையியல் நீதிமன்றத்தை அணுகி தீர்வு பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து அதற்கான தீர்வை வந்து மனுதாரருக்கும் எதிர் மனுதாரருக்கும் தெரிவிக்கப்பட வேண்டும். அதே போல் நில உடைமை பட்டா மேம்பாட்டு திட்டத்தில் பதிவு தவறுகள் அதில் வந்து ஏதாவது திருத்தம் கோரணும் அப்படின்னா, அதாவது இது எந்த மாதிரியான சூழ்நிலைகள் அப்படின்னா, சில பேர்கிட்ட வந்து ஆவணங்கள் ஒரு தரப்பினருக்கு சாதகமாக இருக்கும். அதே போல் நிலத்தோட நீண்ட கால அனுபவம் இது வந்து எதிர் தரப்பினர்கிட்ட இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அதிகாரிகள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தகுதி வாய்ந்த அதாவது தகுந்த நீதிமன்றத்தை, அதாவது உரிமையியல் நீதிமன்றத்தை அணுகி நீங்கள் வந்து தீர்வு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு அந்த அதிகாரிகள் தெரிவிக்கப்பட வேண்டும். இது வந்து ஏற்கனவே வந்து ஒரு சுற்றறிக்கை மூலமாக அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியிருக்கு. அந்த சுற்றறிக்கை எண் என்ன அப்படின்னா சென்னை நில நிர்வாக ஆணையர் அலுவலக சுற்றறிக்கை ந க எண் K three slash two seven one six zero slash two thousand eight நாள் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இதில் வழங்கப்பட்டு உள்ள அறிவுரைகளை அவங்க வந்து தவறாது கடைபிடிக்க வேண்டும். அதாவது அதிகாரிகள் தவறாது கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சுற்றறிக்கையானது அனுப்பப்பட்டிருக்கு. அதாவது நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தது அப்படின்னா தரப்பினர்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகி தீர்வு பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்லணும். அதே போல் டாக்குமெண்ட் ஒரு தரப்பினருக்கு ஆதரவாகவும் நிலத்தோட அனுபவ பாத்தியம் இன்னொரு தரப்பினருக்கு ஆர ஆதரவாக இருக்குது அப்படின்னா அவங்களும் வந்து தகுந்த உரிமையியல் நீதிமன்றத்தை அணுகி தீர்வு பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அதிகாரிகள் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இதுதான் வந்து நிலம் சம்பந்தமான புகார்களை அல்லது திருத்தங்களை நாம் அதிகாரிகளை அணுகும்போது அவர்கள் வந்து இந்தந்த மாதிரி நடைமுறையில் விசாரணை செய்வார்கள்.